கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேர்ட் ஆஃப் பீஸ் நிகழ்ச்சியில உங்க யாவரும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள்ல உங்களை ஒவ்வொருவரும் பார்க்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல கர்த்தர் நம்மளோடு பேச போகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். கர்த்தர் நம்ம வந்து சீயோன், நம்ம சீயோனிலிருந்து நம்ம ஏசப்பா வந்து ஆசீர்வதிப்பார். சீயோன்னா ஏசப்பாவுடைய பரலோகம், அதுல இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தருவார் ஏசப்பா. நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஏசப்பா சொல்றாரு, நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்ம வந்து எருசலேம், எருசலேம்னா எருசலேமின் வாழ்வு வந்து நம்ம காண்போம் அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. எ- எருசலேமின் வாழ்வுனா நம்ம மகிழ்ச்சியா, சந்தோஷமா, ஏசப்பாக்கு பிரியமா அந்த மாதிரி இருந்து நம்ம ஏசப்பாவோட வாழ்வை காண்போம்னு சொல்றாங்க. இப்போ நாம் ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா இந்த நாள் தந்தீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இங்க பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஏசப்பா உங்க கிருபையால நடத்துங்க ஏசப்பா, பலப்படுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா எல்லாரும் ஒரு தேவையோட இருக்காங்க ஏசப்பா, அந்த தேவைகளை சந்திங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்க வாழ்ற வரைக்கும் ஏசப்பா, ஏசப்பா உங்களோடு இருந்து ஏசப்பா நாங்க எல்லாவற்றையும் பார்த்து ஏசப்பா நாங்க சீயோன் பர்வதத்தை போல ஏசப்பா நாங்க இது ஈரா இருக்க நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்க மகிழ்ச்சியோட சந்தோஷமாக எங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டு ஏசப்பா நாங்க வளர்ந்து உங்க மூலம் வளர்ந்து ஏசப்பா நீங்க எங்களை வளர்த்த கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.